என்ன சீனியர், ரொம்ப டென்ஷனா இருக்கீங்க போல.
அதெல்லாம் ஒன்றும் இல்லை.
ஆனா பேச்சு ஒரே பதட்டமா தெரியுதே.
ஓ அதுவா, நாளைக்கு ஒரு முக்கியமான கேஸ்க்கு ஜட்ஜ்மெண்ட் வருது. அதுக்கப்புறம் நம்ம கிளைண்ட் ரங்கசாமி சில டாக்குமெண்ட்ஸ்லாம் மெயில் பண்ணிருக்காரு. அதை பிரிண்ட் அவுட் எடுக்கிறதுக்காக தான் நடந்து போயிட்டு இருக்கேன்.
ஏன் சீனியர், வண்டி என்னாச்சு?
என்னன்னு தெரியல, வரும்போது திடீர்னு பஞ்சர் ஆயிடுச்சு.
ஓகே சீனியர், நம்ம ஒரு தெரு கார்னர்ல மீட் பண்ணுவோம்ல, நீங்க அங்கேயே வெயிட் பண்ணுங்க, நான் வந்துட்டே இருக்கேன். நான் வந்ததும் நம்ம போய் பிரிண்ட் அவுட் எடுத்துட்டு வந்துடலாம்.
ஓகே கல்யாணி, சீக்கிரம் வா, நான் அங்கேயே வெயிட் பண்றேன்.
சீனியர், அப்புறம் இன்னொரு முக்கியமான விஷயம்,
ம்,
அந்த முத்து கேஸ்ல அந்த லேடி தேவி கொடுக்க போற டாக்குமெண்ட் தான் ரொம்ப ரொம்ப முக்கியமான எவிடன்ஸ். அந்த டாக்குமெண்ட் உங்க கைக்கு வந்துருச்சா?
அந்த ஃபைல் இப்போ என் கையில தான் இருக்கு.
ஓகே சீனியர், சூப்பர். நான் இன்னும் டூ மினிட்ஸ்ல அங்க வந்துருவேன்.
ம் வா, நான் வெயிட் பண்றேன்.
Hi senior,
hi.
வாங்க.
துணைக்கு யாருமே இல்லை, தனியா போகணுமேன்னு யோசிச்சுட்டு இருந்தேன். நல்ல வேளை நீ வந்துட்ட.
பின்ன என்னோட சீனியரை அப்படியே தனியா டீல விட்டுட்டு போயிடுவனா?
ஓ அப்படியா, சரி நாங்க பாத்துக்கிறோம். டேய், அவ இந்த வழியில தான் வந்துகிட்டு இருக்காளாம். டாக்குமெண்ட் அவ கையில தான் இருக்கான். வாடா போலாம்.
டேய் இங்க பாருடா, என்ன நடந்தாலும் சரி நம்ம டாக்குமெண்டோட தான் போறோம்.
சரிடா உட்கார்றா.
ஏய் ஃபைல குடு, அந்த ஃபைல குடு.
ஏய்
விடுடா.
குறைங்க.
அந்த ஃபைலை குடு.
டேய்
ஏய் அந்த ஃபைலை குடு. ஒழுங்கு மரியாதை கொடுத்துரு, இல்ல இங்க அறுத்து போட்டு போயிருவான்.
ஏய் ஃபைல குடுறியா இல்லையா? குறைங்க.
குடுறீனா?
விடுங்கடா.
ஏய் குடு.
ஐயோ சீனியர், இங்க பாருங்களேன், நமக்காக சண்டை போட்டு அவர் கை ரொம்ப அடிபட்டிருக்கு. சீனியர், அந்த ஃபைலை முதல்ல நீங்க என்கிட்ட கொடுங்க. நான் ஆட்டோ பிடிச்சி போய் பத்திரமா அதை சப்மிட் பண்ணிடுறேன். ப்ரோ, சரியான டைம்ல வந்து எங்களை காப்பாத்திட்டீங்க. நீங்க மட்டும் இல்லைன்னா எங்க நிலைமை என்ன ஆயிருக்கும்னு யோசிச்சு கூட பார்க்க முடியல ப்ரோ. ப்ரோ, நீங்க தப்பா எடுத்துக்கலனா இவங்களை கொண்டு போய் வீட்ல மட்டும் ட்ரா பண்ண முடியுமா?
ஐயோ அதெல்லாம் ஒண்ணும் வேண்டாம், நான் உன் கூடயே வந்துடுறேன்.
ப்ரோ, ஏன் சீனியர் இப்படி அடம் பிடிக்கிறீங்க? ப்ளீஸ், எனக்காக நான் சொல்றத இந்த ஒரு வாட்டி கேளுங்க ப்ளீஸ். ப்ரோ ப்ளீஸ் ப்ரோ, சீனியரை பத்திரமா கூட்டிட்டு போய் வீட்டில் சேர்த்துருங்களேன். ப்ரோ கூட்டிட்டு போங்க ப்ரோ. சீனியர் போங்க, இந்த ஃபைலை கொடுங்க. நீங்க போங்கன்னு போங்க போங்க சீனியர், போங்கன்னு சொல்றேன்ல, போங்க.
என்ன கல்யாணி?